தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தோபித்து நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 12, இறை திருவசனம் 11. கடவுளின் செயல்களை எடுத்துரைப்பது அதனினும் சிறந்தது. மாட்சிமைக்கும் மகிமைக்கும் உரித்தான அன்பு தகப்பனே இறைவா, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று கூறி வழியாய் உண்மையாய் வாழ்வாயிருந்து செமையான பாதையில் எம்மை வழிநடத்தி வருகின்ற இயேசு ஆண்டவர, உண்மையை வெளிப்படுத்துகின்ற தூய நல்லாவியானவர, மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். ஆகஸ்ட் மாதம் இந்த 2ஆம் தேதி, இந்த மாதத்தின் தலை வெள்ளிக்கிழமையில தகப்பன, காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் இருதயத்தால் எம்மை அரவணைத்து நேசித்து வழிநடத்திய ஒவ்வொரு தருணத்தையும் நினைத்து நன்றி கூறி, உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான இந்த நாளில் எம் இதயங்களை உமது இதயத்தோடு ஒன்றித்திருக்க, இந்த அகிலம் முழுவதையும் உமது இருதயத்திற்கு பாதகாணிக்கையாக்க இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் எங்களை நீர் ஈடுபட வைத்ததற்காக நன்றி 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 என்று நன்றி பாய் செய்கிறோம் தகப்பன. அப்பா தந்தையே, மாசு மறுவற்ற உமது திரு இருதயத்திற்கு எங்களை முற்றிலும் இந்த அகிலத்தை முற்றிலும் ஒப்பு கொடுக்க இந்த நாளை முழுவதும் செலவிட்ட ஒவ்வொரு தருணத்தையும் நீர் எமக்கென்று கொடுத்த அந்த நேரத்திற்காக, கிருபைக்காக, ஆற்றலுக்காக, சக்திக்காக, அளவிட முடியாத மாட்சிமைக்கு உகந்த அந்த பொழுதைக்காக நன்றி கூறி உம் திவ்ய வடியில, திவ்ய கரத்துல, உம் பொற்பாதத்துல இந்த அகிலத்தை ஒன்று கூடி ஒப்பு கொடுக்க உம் திரு இருதயத்திற்கு எங்களை முழுவதும் காணிக்கையாக்கி எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஒன்றுபட வந்துள்ள, செபிக்க வந்துள்ள, அர்ப்பணிக்க வந்துள்ள உம் பிள்ளைகளை எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவர். இன்றைய நாள் முழுவதும் நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி என்று கூறி இந்த இரவு அர்ப்பண ஜெபத்துல உம் திரு இருதயத்திற்கு அகிலத்தை அர்ப்பணிக்க ஒன்று கூடி வந்துள்ள எம் இதயங்களை உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். இன்னும் சிறப்பாக ஆண்டவர, இதோ இந்த நாளில நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். இன்னும் சிறப்பாக அப்பா தந்தையே இறைவா, நாங்கள் இந்த நாளில செய்த எல்லா காரியங்களிலும் உடனிருந்து வழிநடத்தி பலத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து இந்த இரவு கன பொழுதிலும் உமது வல்லமை, உமது பாதுகாப்பு எங்களை முழுவதும் ஆட்கொள்ள அருள் வேண்டி எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்றருளும், ஆசீர்வதித்தருளும். எல்லாம் உமக்காக இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக. எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும், எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும், உன் புகழ் அதிமிக மகிமைக்கே, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வருகிற சகல உதவிகளையும் சொல்ல முடியாத நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உம் திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் தாமே எங்களை ஆசீர்வதித்து இப்பொழுதும் எப்பொழுதும் உமது திரு இருதய நிழலில் நாங்கள் இளைப்பாற கிருபை செய்திருளும். தவறி எங்களில் எவராவது உமது திரு இருதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றங்களுக்கு நாங்கள் நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எதுவுமின்றி உலகில் உள்ள சகல குடும்பங்களுக்காகவும் உம்மிடம் மன்றாடுகின்றோம். பலவீனர்களுக்கு பலமும், விருத்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அநாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயை புரிந்தருளும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள், அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டில தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இருதயமே, சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீர். இந்த விசாரணையில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய இருதயத்திலே விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்வீராக. ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்திலே ஆறுதலாகவும் இருக்கும்படி உம்மிடம் மன்றாடுகின்றோம்.
திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திரு சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் இதோ எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை செய்வீராக. இந்த இரவு பொழுதை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. சிறப்பாக இந்த நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு உறவை வளர்க்கும் கருவியாக, கடமையை செய்ய உறவிலே நாங்கள் மகிழ்ச்சியை காண நீர் கிருபையாயிருந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். பிறருக்கு ஆறுதல் அளிக்க மறந்ததற்காகவும், பாராட்ட மறந்ததற்காகவும், நன்றி சொல்ல மறந்ததற்காகவும், உற்சாகப்படுத்த மறந்ததற்காகவும் எங்களை மன்னித்தருளும். தேவையான நேரத்தில் பிறருக்கு உதவி செய்யவும் நன்மை செய்யவும் தவறியதற்காக எங்களை மன்னித்தருளும். பிறருடைய கடமைகளிலே நாங்கள் தடையாயிருந்ததற்காகவும் அவர்களுக்கு சிரமம் கொடுத்ததற்காகவும் எங்களை மன்னிப்பீராக. மதிப்பீட்டின் பாதையில் பிறருக்கு எடுத்துக்காட்டாய் திகழாமல் சொல்லிலும் செயலிலும் தவறியதற்காக எங்களை மன்னித்தருளும். அன்பு தகப்பனை இறைவா, எம் பெற்றோரிடமும் சகோதர சகோதரிகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் எங்கள் அருகில் வசிக்கின்ற குடும்பத்தில் உள்ள எம் அண்டை வீட்டாரிடமும் நேர்மையற்ற முறையில் இருந்ததற்காக, பிறர் மனதை புண்படுத்தியதற்காக உம்மிடம் மன்னிப்பு வேண்டுகின்றோம். அன்பு ஆண்டவரே, இயேசுவே, தூய ஆவியானவர, மூவொரு இறைவா, இந்த இரவில் நல்லதொரு ஓய்வினை எமக்கு தந்தருள்வீராக. காலையில் மீண்டும் எழுந்து உம்மை போற்றி புகழ, இன்னும் உம்மோடு ஒன்றித்து நெருங்கி வாழ எங்களுக்கு வழிவகை தந்து இந்த இரவை ஆசிர்வதித்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.